நவ நவ கிரகத்தின் மூலியமா வரக்கூடிய கோச்சார ரீதி வரக்கூடிய ஒவ்வொரு ஜ- ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் வரக்கூடிய அனைத்து கிரக தோஷத்தையும் தீ- தீர்த்து வைப்பாய் போற்றிவோம். கால சர்ப கா கால சர்ப ராக ராகு கேது தோஷத்தை நிவர்த்தி செய்வாய் ஸ்ரீ பிரத்தியங்கிரா தாயே போற்றிவோம். செவ்வாய் தோஷத்தை நிவர்த்தி செய்வாய் ப- தாயே போற்றிவோம். மாந்தி தோ- தோஷத்தை நிவர்த்தி செய்வாய் பிரத்தியங்கிரா தாயே போற்றிவோம். திருமண தடைகளை நிவர்த்தி செய்வாய் பிரத்தியங்கிரா தாயே போற்றிவோம். குடும்ப தோஷத்தை நிவர்த்தி செய்வாய் பிரத்தியங்கிரா தாயே போற்றிவோம். குடும்பத்தில் உள்ள வறுமை வறுமையை போற்றி செல்வத்தை கொடுப்பாய் பிரத்தியங்கிரா தாயே போற்றிவோம். தொழில் தடையை அகற்றுவாய் பிரத்தியங்கிரா தாயே போற்றிவோம். வண்டி வாகனம் இயந்திரத்தின் மூலியமாக வரக்கூடிய சகல கண்டங்களையும் அகற்றிடுவாய் ஸ்ரீ பிரத்தியங்கிரா தாயே போற்றிவோம். உ- உடம்பில் உள்ள உள்ள நோய் நொடிகளை அனைத்தையும் நிவர்த்தி செய் செய்வாய் ஸ்ரீ பிரத்தியங்கிரா தாயே போற்றிவோம். பங்காளி உடன் பங்காளி சண்டை சச்சரவு நிவர்த்தி செய்வாய் போற்றிவோம். ரண குண ரோக சத்துரு சத்துருகளை அழித்திடுவாய் பிரத்தியங்கிரா தாயே போற்றிவோம். ஆயுள் கண்டத்திலிருந்து காத்திடுவாய் பிரத்தியங்கிரா தாயே போற்றிவோம். தெரிந்தும் தெரியாமலும் வரக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன், ஜெயில், கோர்ட்டு இது போன்ற இது இது போன்ற கண்ட பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி செய்வாய் காத்திடுவாய் பிரத்தியங்கிரா தாயே போற்றிவோம். எதிரிகளால் வரக்கூடிய பின்னிய சூனிய செய்வன கோல அகற்றிடுவாய் பிரத்தியங்கிரா தாயே போற்றி.